இந்த வீடியோல தாய்லாந்து டூரிஸ்ட் பிளேஸை பத்தி தான் பார்க்க போறோம். நீங்க இனிதான் தாய்லாந்து சுத்தி பார்க்க வரீங்க அப்படின்னா இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பா யூஸ்ஃபுல்லா இருக்கு. இங்க விசிட் பண்ண என்னென்ன பிளேசஸ் இருக்கு, எவ்வளவு பட்ஜெட் உங்களுக்கு செலவாகும், எவ்வளவு நாள் நீங்க ஸ்பெண்ட் பண்ணலாம், சோலோ வந்தா எவ்வளவு செலவாகும், பேச்சுலர்ஸா வந்தா எவ்வளவு செலவாகும், ஃபேமிலி கப்பிள்ஸா வந்தா எவ்வளவு செலவாகும், ஃபேமிலியா வந்தா எந்தெந்த பிளேசஸ் விசிட் பண்றது பெஸ்ட், பேச்சுலரா வந்தா எந்தெந்த பிளேசஸ் விசிட் பண்றது பெஸ்ட், இந்த மாதிரி எல்லா இன்ஃபர்மேஷனும் இந்த ஒரு வீடியோல கொடுக்க போறேன். வீடியோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. பல பேருக்கு தாய்லாந்து போகணும் அப்படின்னு கனவா இருக்கும், எப்படி போறது அப்படின்னு தெரியாது. நீங்க தாய்லாந்தை பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா ரொம்ப சேஃப் அண்ட் செக்யூரா டிராவல் பண்ண நினைச்சீங்க அப்படின்னா நான் டிராவல் பண்ண டிராவல் பார்ட்னரோட நம்பரும் பாத்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருப்பேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க. தாய்லாண்டோட கேபிட்டல் சிட்டி தான் பேங்காக். இந்த வீடியோல பேங்காக் பட்டாயாவை முடிஞ்ச அளவுக்கு நான் உங்களுக்கு டீடைலா எக்ஸ்பிளைன் பண்ணி சொல்ல போறேன். நீங்க தாய்லாந்து ட்ரிப்பை பேக்கேஜ் மூலமா புக் பண்ணாலும் உங்களுக்கு ஓன் எக்ஸ்பென்ஸ் பாத்தீங்கன்னா ஃபிளைட் டிக்கெட் விசாவுக்கு எவ்வளவு வரும் அப்படின்னு பாத்துடலாம். உங்களுக்கு ஃபிளைட் டிக்கெட் மினிமம் பிரைஸ் 9,000 இருந்து 13,000 ஆகும். மேக்ஸிமம் 20-25 கூட ஆகலாம். நீங்க பட்ஜெட்ல போட்டீங்க அப்படின்னா அப் அண்ட் டவுன் 25,000ல நீங்க ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணிடலாம். ஒரு ஆளுக்கு ஃபிளைட் டிக்கெட் புக் பண்ணும்போது பார்த்து புக் பண்ணிக்கோங்க. லக்கேஜ் வந்து எவ்வளவு கொடுத்துருக்காங்க அப்படின்னு பாத்துக்கோங்க. ரொம்ப லோ பிரைஸ் ஃபிளைட் புக் பண்ணீங்க அப்படின்னா ஹேண்ட் லக்கேஜ் ஒன்லி தான் அலோ பண்ணுவாங்க. எக்ஸ்ட்ரா லக்கேஜ் நீங்க வந்து ஆட் பண்ற மாதிரி இருக்கும், அதுக்கு அடிஷனலா சார்ஜ் பண்ணுவாங்க. தென் தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் விசா ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். நீங்க வாரத்துக்கு முன்னால ஆன்லைன்ல அப்ளை பண்ணி கூட எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா ஆன் அரைவல் விசா நீங்க எடுத்துக்கலாம். தாய்லாந்து கரன்சிக்கு 2200 பாட் ஆகும். நம்ம ஒரு காசுக்கு அரௌண்ட் 5000 ஆகும். Chennai to Bangkok flight book பண்றீங்க அப்படின்னா பேங்காக்ல ரெண்டு ஏர்போர்ட் இருக்கு. சொர்ணபூமின்னு சொல்ற ஏர்போர்ட்டும் டான் மியாங் இன்டர்நேஷனல் ஏர்போர்ட், இப்படி ரெண்டு ஏர்போர்ட் இருக்கு. ஏர்போர்ட் ரீச் ஆனதுக்கு அப்புறம் அங்கே ஆன் அரைவல் விசா எடுக்கிறதுக்கான கவுண்டர் இருக்கு. அங்க போய் நீங்க வந்து விசா லைன்ல நின்று எடுக்கிற மாதிரி இருக்கும். இதே இது நீங்க ஆன்லைன்ல அப்ளை பண்ணிருந்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இ விசா இருக்கு. இ விசாக்குன்னு தனியா ஒரு கவுண்டர் இருக்கு. அங்க போய் நீங்க கொடுத்தீங்க அப்படின்னா ஃபாஸ்டா வந்து ப்ராசஸ் பண்ணி உங்களை வெளியே விட்டுருவாங்க. விசா எடுக்கிறதுக்கு என்னென்ன நீங்க வச்சிருக்கணும் அப்படின்னா ஒயிட் கலர் பேக்ரவுண்ட் இருக்கு, ஒரு பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, தென் அங்கேயே ஃபார்ம் ஒன்னு கொடுப்பாங்க. அந்த ஃபார்மை நீங்க ஃபில் பண்ணணும். அதுல பேசிக் இன்ஃபர்மேஷன் தான் கேட்பாங்க. உங்க பாஸ்போர்ட் நம்பர் டீடைல்ஸ், உங்க அட்ரஸ், எங்க நீங்க ஸ்டே பண்றீங்க, அந்த மாதிரி. நீங்க பேக்கேஜ்ல புக் பண்ணி வந்தீங்க அப்படின்னா அவங்களே எல்லா ஹோட்டலும் புக் பண்ணி உங்களுக்கு ரிசிப்ட் அனுப்பிடுவாங்க. அந்த டீடைல்ஸ் நீங்க சப்மிட் பண்ணலாம். நீங்க சென்னை ஏர்போர்ட்ல இருந்து கிளம்பும் போதே அங்க ஒரு எமிகிரேஷன் ஆபீசர் இருப்பாரு. அவங்க கிட்ட ரிட்டர்ன் ஃபிளைட் டிக்கெட் காமிக்கணும். அங்க நீங்க தங்கி இருக்க எல்லா நாளும் ஹோட்டல் புக்கிங் காமிக்கணும். இதெல்லாம் காமிச்சாலே உங்களுக்கு பாஸ்போர்ட்ல வந்து சீல் வச்சு விட்டுருவாங்க. பேங்காக் ஏர்போர்ட்ல விசா வாங்குறதுக்கும் அங்க உள்ள அமௌண்ட் தான் நீங்க கொடுக்குற மாதிரி இருக்கு. நம்மளோட அமௌண்ட் எடுக்க மாட்டாங்க, டாலர் எதுவுமே எடுக்க மாட்டாங்க. அங்க உள்ள தாய் பாட்டு மட்டும் தான் அவங்க எடுப்பாங்க. அதனால ஒரு 10,000 பாட் வந்து மணி எக்ஸ்சேஞ்ச் மூலமா நீங்க சேஞ்ச் பண்ணி வச்சுக்கோங்க. அங்கேயும் ஒரு 5,000 உங்களுக்கு விசாவுக்கு போயிடும். 5,000 மட்டும் தான் உங்க கையில கேஷ் இருக்கும். தென் ஆனரபிள் விசா வாங்கிட்டு அப்படியே நீங்க எக்ஸிட் வந்தீங்க அப்படின்னாலே நிறைய வந்து சிம் கார்ட்ஸ் வச்சிருப்பாங்க. நான் பர்டிகுலரா டிடாக்னு சொல்ற ஒரு சிம் வாங்கியிருந்தேன். அதுலயே நிறைய பிளான் வச்சிருப்பாங்க. நமக்கு வந்து ஃபர்ஸ்ட் டூரிஸ்ட் விசா 15 நாள் தான் கொடுப்பாங்க. நாங்க எடுத்த பேக்கேஜ்ல 15 GB கொடுத்திருந்தாங்க. அதுவே எங்களுக்கு எனஃப் தான். நம்ம ஏன்னா மேக்ஸிமம் போன் எல்லாம் அங்க யூஸ் பண்ண மாட்டோம். ஹோட்டல்ல எல்லாம் இருக்கும்போது வைஃபை கிடைக்கும். வெளியே இருக்கும்போது மட்டும் ஏதாவது எமர்ஜென்சிக்கு வந்து வச்சிருப்போம். ஸோ நீங்க 2 பேர் 3 பேர் போறீங்க அப்படின்னாலும் ஒரு சிம் எடுத்து ஹாட்ஸ்பாட் மூலமா கூட நீங்க ஷேர் பண்ணிக்கலாம். இந்த சிம் எடுத்து முடிச்சுட்டு அப்படியே வெளியே வந்தீங்கன்னா பேக்கேஜ் மூலமா வந்தீங்கனாலே உங்க நெய்மை போட்டு அப்படியே போர்டு பிடிச்சிட்டு நிப்பாங்க. அதை பார்த்து அவங்க கிட்ட நான் தான் அப்படின்னு சொன்னாலே அப்படியே பக்காவா எல்லாமே அவங்களே எல்லாம் பார்த்துருவாங்க.
கேப்ல உங்களை கூட்டிட்டு அப்படியே பட்டாய்க்கு போயிருவாங்க. இல்ல நீங்க ஓனா வந்திருந்தீங்க அப்படின்னாலும் இங்கே நிறைய டிரான்ஸ்போர்ட் இருக்கு. ஏர்போர்ட்டுக்கு ஆப்போசிட்லேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ஆப்ஷன்ஸும் இருக்கும், டேரக்டா பட்டாயா போறதுக்கு. அந்த மாதிரி கூட நீங்க யூஸ் பண்ணிக்கலாம். பட் என்ன ப்ராப்ளம்னா இங்க இருக்க நிறைய பேருக்கு இங்கிலீஷ் தெரியாது, அவங்களுடைய லோக்கல் தாய் லாங்குவேஜ் தான் தெரியும். நீங்க மோஸ்ட் ஆஃப் the எல்லா இடத்துலயும் கூகுள் டிரான்ஸ்லேட் தான் யூஸ் பண்ற மாதிரி இருக்கும். அப்பதான் நீங்க என்ன பேசுறீங்க அப்படின்னு ஓரளவுக்கு அது உங்களுக்கு புரியும். பட்டாயா வந்ததுக்கு அப்புறம் நீங்க வந்து ஹோட்டல்ல செக் இன் பண்ணிட்டு ஆஃப்டர்நூனுக்கு மேல நீங்க சுத்தி பார்க்க கிளம்பிடலாம். இந்த பேக்கேஜ்ல என்னெல்லாம் இன்க்ளூட் பண்ணுவாங்க அப்படின்னா பட்டாயால 2 நைட் ஸ்டே பண்றதுக்கான ஹோட்டல், பேங்காக்ல 2 நைட் ஸ்டே பண்றதுக்கான ஹோட்டல் வித் பிரேக்ஃபாஸ்டோட கொடுத்துருவாங்க. பிரேக்ஃபாஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா அன்லிமிட்டட் தான், உங்களுக்கு வந்து எவ்வளோ வேணாலும் எடுத்து போட்டு சாப்பிட்டுக்கிட்டே இருக்கலாம். பட்டாயில நாங்கள் ஸ்டே பண்ணியிருந்த ஒரு ஹோட்டல்லையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி தான் ஃபுட் வந்து ப்ரொவைட் பண்ணியிருந்தாங்க. வெரைட்டி வெரைட்டியாக நிறைய வச்சிருப்பாங்க. அதுலேயே வந்து இந்தியன் டிஷ்ஷஸும் நிறைய இருக்கும். ஏன்னா தாய்லாந்துக்கு விசிட் பண்ண வர மோஸ்ட் ஆஃப் the டூரிஸ்டர்ஸ் எல்லாருமே இந்தியாவிலேருந்து தான் வராங்க. அதனால இந்தியன்ஸுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸும் இருக்கும், ஃபாரினர்ஸுக்கு பிடிச்ச டிஷ்ஷஸும் இருக்கும். தென் பட்டாயில ரொம்ப ஃபேமஸ் ஆனது அல்கிசார் ஜூ அப்படின்னு சொல்லுவாங்க, திருநங்கைகளோட டான்ஸ். இந்த டான்ஸை பார்க்கறதுக்கு நம்மளை பிரைவேட் கேப்ல கூட்டிட்டு போயிட்டு டிக்கெட்டும் எடுத்து கொடுத்துருவாங்க. பட்டாயா வரவங்க ஃபேமிலி கப்புள்ஸ் யாரா இருந்தாலும் இந்த அல்கிசார் ஷோ கண்டிப்பா மஸ்ட் பார்க்க வேண்டிய ஒரு டான்ஸ் அப்படின்னு சொல்லலாம். அவ்வளோ சூப்பரா இருக்கும். ஒவ்வொரு கண்ட்ரியோட டிஃப்ரெண்ட் டான்ஸ் இவங்க வந்து ப்ரொஜெக்ட் பண்ற மாதிரி யூனிக்கான காஸ்டியூம்ஸ் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்டான பேக்ரவுண்ட்ல வந்து ப்ரொஜெக்ட் பண்ணுவாங்க. இந்த டான்ஸை பார்க்கறதுக்கும் அவ்வளோ யூனிக்காக இருக்கும். இந்த டான்ஸை பார்த்து முடிச்சுட்டு அப்படியே வெளியே வரும்போது இங்கே டான்ஸ் பண்ணவங்களும் பார்த்தீங்கன்னா வெளியே நிற்பாங்க. அவங்க கூட நீங்கள் ஃபோட்டோ எடுக்க ஆசைப்பட்டாலும் ஒரு 100 பாட்டுன்னு நினைக்கிறேன், அது கொடுத்தா அவங்க கூட நீங்கள் ஃபோட்டோ எடுக்கிற மாதிரி இருக்கும். நாங்கள் போகும்போது நிறைய பேர் காசு கொடுத்தும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ மிஸ் பண்ணக்கூடாத ஒரு ஷோ அப்படின்னா இந்த ஷோ அப்படின்னு சொல்லலாம். தென் பிரைவேட் கேப்ல நம்மளை பட்டாயில இருக்க டைகர் பார்க்கு கூட்டிட்டு போயிடுவாங்க. மெயினாக இந்த தாய்லாந்து பட்டாயில டைகரை தொட்டு விளையாடுறது ரொம்ப ஃபேமஸ். இங்கே கூட்டிட்டு கொண்டு விட்டுருவாங்க. அதுக்கப்புறம் அதில் நிறைய வெரைட்டி புலி இருக்கும், ஸ்மால் மீடியம் பிக்னு நிறைய புலி இருக்கு. நமக்கு என்ன புலி வேணுமோ அதை நம்ம தனியாக காசு கொடுத்து நம்ம டிக்கெட் எடுத்துட்டு போகிற மாதிரி இருக்கு. நாங்கள் பர்டிகுலராக 550 பாட் கொடுத்து மீடியம் புலி செலக்ட் பண்ணியிருந்தோம். மீடியம் புலியே பார்க்கறதுக்கு அவ்வளோ பெருசாக இருந்துச்சு. உள்ள போகும்போது சேஃப்டி இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுப்பாங்க. அதையெல்லாம் நம்ம கேட்டுக்கிட்டு அப்படியே உள்ளால போய் நம்ம புலியை தொட்டு விளையாடிக்கலாம். அதுக்கு உள்ளாலேயே புலி வந்து ஸ்விம்மிங் ஃபுல்லாக கிடந்து விளையாடிட்டு இருக்கோம். இந்த மாதிரி நிறைய சீனரிஸை நீங்க பார்க்கலாம். அதுக்கு உள்ளாலேயே ஒரு கார்ல வந்து ஒரு ரைடு கூட்டிட்டு போவாங்க. அந்த ரைடு நாங்கள் பர்டிகுலராக போகல. அது போறதுக்கு உங்களுக்கு விருப்பம் இருந்தா கூட நீங்க தனியாக டிக்கெட் எடுத்து போற மாதிரி இருக்கும். தென் அங்கேயே உள்ளால ஒரு ஷாப் இருக்கும், புலி பொம்மை இந்த மாதிரி நிறைய யூனிக்கான ப்ராடக்ட்ஸும் இருக்கும். ப்ரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும், ஆனால் ப்ராடக்ட் கொஞ்சம் குவாலிட்டியாக தான் இருந்துச்சு நாங்கள் பார்க்கும்போது. தென் பட்டாயால ஜெம்ஸ் மியூசியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த மியூசியத்துக்கு என்ட்ரி டிக்கெட் எதுவும் கிடையாது, ஃப்ரீ தான். நம்மளை வந்து ட்ரா பண்ணிடுவாங்க. உள்ளால போய் நம்ம ஃப்ரீயாக சுற்றி பார்க்கலாம். அங்கே ஒரு வண்டி இருக்கு, அந்த வண்டி மூலமாக நம்மளை அப்படியே உள்ளால ஒரு குகைக்குள்ளால கூட்டிட்டு போவாங்க. உள்ளாலே நிறைய சீனரிஸ் இருக்கும், பார்க்க அவ்வளோ யூனிக்காக இருக்கும். கண்டிப்பாக நீங்கள் வந்து பட்டாயா வந்தீங்கன்னா மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய ஒரு பிளேஸ் அப்படின்னு சொல்லலாம். உள்ளால நிறைய லைட்டிங் அனிமேட் செட்டப்ல எல்லாமே பக்காவாக கொடுத்துருப்பாங்க. ஜெம்ஸ் எல்லாமே எப்படி வந்து தோண்டி எடுக்கிறாங்க, இந்த மாதிரி எல்லா சீனரிஸும் இருக்கும்.
அது முடிச்சுட்டு அப்படியே வரும்போது ஜெம்ஸ் எப்படி கிரியேட் பண்றாங்க இந்த மாதிரி எல்லாமே மேனுவலாக உட்காந்து ரெடி பண்ணிட்டு இருப்பாங்க. அதுக்கப்புறம் ஒரு ஷோரூம்ல ஜெம்ஸ் எல்லாம் வச்சு சேல் பண்ணிட்டு இருப்பாங்க. அங்க கூட உங்களுக்கு ஏதாச்சும் வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். பட் அங்க வந்து பர்டிகுலரா வீடியோ எடுக்க அலோ பண்ணல. தென் பட்டாயில இருக்க கோரல் ஐஸ்லாண்டு உங்க எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது ரொம்பவே ஃபேமஸான ஒரு ஐஸ்லாண்டு. காலையிலேயே நம்மளை வந்து ஹோட்டல்ல இருந்து பிக்கப் பண்ணிடுவாங்க. கேப்ல பிக்கப் பண்ணிட்டு இந்த ஐஸ்லாண்டுக்கு கூட்டிட்டு போறதுக்கு எல்லா ப்ரிப்பரேஷன் எல்லாம் பக்காவா நம்ம கையில டேக் கட்டி நம்மள ஒரு சூப்பரான ஒரு போட்ல ஸ்பீடு போட்ல ஏத்தி நம்மள உள்ளால கொண்டு போவாங்க. கொண்டு போகும்போது ஒரு ஸ்பாட்ல போய் நிப்பாட்டுவாங்க. அங்க வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி பண்றதுக்கு நிறைய ஆப்ஷன்ஸ் இருக்கும். பிரைஸ் வைஸ் கொஞ்சம் அதிகமாக தான் இருக்கும். நீங்க பேக்கேஜ் மாதிரி ஃபுல்லா எடுத்தீங்க அப்படின்னா தான் கொஞ்சம் கம்மியா இருக்கும். இல்லை நீங்க எல்லாமே தனித்தனியா எடுத்தீங்கன்னா ரொம்ப அதிகமா இருக்கும். உங்களுக்கு ஏதாவது பேரசீலிங் ஆக்டிவிட்டி இல்ல கடலுக்குள்ளால போய் மீன் பார்க்கறது இந்த மாதிரி ஏதாவது ஆக்டிவிட்டிஸ் எடுக்கணும் அப்படின்னா நீங்க அங்க எடுத்துக்கலாம். அது நீங்க தனியா பே பண்ணி போற மாதிரி இருக்கும். தென் அப்படியே நம்மள கோரல் ஐஸ்லாண்டு கொண்டு இறக்கி விட்டுருவாங்க. அது ஒரு சூப்பரான பீச் அப்படின்னு சொல்லலாம். பார்க்கறதுக்கு அவ்வளோ கிறிஸ்டல் கிளியரா தண்ணி இருக்கு. இந்த பீச்ல நீங்க குளிச்சு என்ஜாய் பண்ணிக்க முடியும். உங்களோட திங்ஸை லாக்கர்ல வச்சுட்டு சேஃப்டியா நீங்க போய் குளிக்கிறதுக்கு ஆப்ஷன்ஸும் இருக்கு. குளிச்சு முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க ட்ரெஸ் சேஞ்ச் பண்றதுக்கும் ஆப்ஷன்ஸ் இருக்கு. லேடிஸ் ஜென்ஸ்க்கு எல்லாருக்குமே தனித்தனியா இருக்கு. இந்த மாதிரி கோரல் ஐஸ்லாண்ட்ல என்ஜாய் பண்ணி முடிச்சதுக்கு அப்புறம் அந்த போட்டில் அப்படியே பிக்கப் பண்ணி நம்மளை வந்து ஒரு ஹோட்டலில் ட்ராப் பண்ணிடுவாங்க பட்டாயால. மதிய லஞ்சும் இந்த பேக்கேஜில் ப்ரொவைட் பண்ணிடுவாங்க. எல்லாமே அன்லிமிட்டட் தான். எவ்வளோ வேணாலும் போட்டு அப்படியே நீங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் அப்படியே நம்மளை கேபில் பிக்கப் பண்ணி ஹோட்டலில் ட்ராப் பண்ணிடுவாங்க. இல்லை நீங்க தனியாக வந்தீங்க அப்படின்னாலும் நீங்க டேரெக்டாக அந்த ஸ்பாட் வந்தீங்கனாலே அங்கே ஒரு சில போட் அவைலபிளாக இருக்கும். நீங்க தனியாக டிக்கெட் எடுத்து பார்த்தீங்கன்னா போனீங்கன்னா உங்களை கோரல் ஐஸ்லாண்டில் ஒன்று இறக்கி விட்டுருவாங்க. அந்த மாதிரி ஆப்ஷன்ஸ் அவைலபிளாக இருக்கு. தென் பட்டாயால நீங்க வேற எங்கேயாச்சும் சுற்றி பார்க்க போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் எக்ஸ்பென்ஸ்ல நீங்க போற மாதிரி இருக்கும். நீங்க தனியா வந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு விருப்பப்படி எங்க வேணாலும் போய்க்கலாம். இந்த பேக்கேஜில் இது மட்டும் இன்க்ளூட் ஆகும். அதுக்கப்புறம் நீங்க எங்கேயாவது போறீங்க அப்படின்னா உங்களுடைய ஓன் எக்ஸ்பென்ஸ்ல நீங்க போற மாதிரி இருக்கும். அங்கேயே வந்து டுக் டுக்குன்னு சொல்லுவாங்க. ஒரு ஆட்டோ சேர் ஆட்டோ மாதிரி போவாங்க ரோட்ல. உங்களுக்கு பிடிச்ச இடத்துக்கு போனோம் அப்படின்னா அதிகமாக அமௌண்ட் கேட்பாங்க. இல்லை அப்படின்னா ஒரு ரோட்ல நீங்க நிக்கிறீங்க, அந்த ரோட்டோட எண்ட்ல நீங்க இறங்கணும் அப்படின்னா அப்படியே நீங்க ஷேரிங் மாதிரி ஏறி போகலாம். ஒரு 20 பாட் சார்ஜ் பண்ணுவாங்க. அந்த எண்ட்ல போய் நீங்க இறங்கிக்கலாம். இல்ல உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரொம்ப லாங் போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்க அப்படின்னா அங்கே வந்து கிராப் அப்படின்னு சொல்லுவாங்க. நம்ம ஊர்ல ஓலா ஊபர் எப்படி அதே மாதிரி அங்க கிராப். அந்த ஆப்பை நீங்க இன்ஸ்டால் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு ஃபுட் ஆர்டர் பண்ணலாம் பண்ணிக்கலாம், இல்ல வந்து டாக்ஸி புக் பண்ணிக்கலாம், இந்த மாதிரி எல்லாமே பண்ணிக்கலாம். நாங்களும் அதுல வந்து கிராப்ல தான் புக் பண்ணி பாத்தீங்கன்னா பட்டாயில இருக்க ஃப்ளோட்டிங் மார்க்கெட் விசிட் பண்ணியிருந்தோம். இந்த ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு என்ட்ரி டிக்கெட் பாத்தீங்கன்னா 200 பாட் சார்ஜ் பண்றாங்க. இது தண்ணியில மிதக்கிற ஒரு மார்க்கெட் அப்படின்னு சொல்லலாம். எக்கச்சக்கமான ப்ராடக்ட்ஸ் வச்சிருப்பாங்க. தனித்தனியாக கடைகள் இருக்கும். மெயினாக வந்து ஃபுட் வந்து வெரைட்டி வெரைட்டியா இருக்கும். நீங்க டிஃப்ரெண்டா ட்ரை பண்ணணும் அப்படின்னா ட்ரை பண்ணலாம். இவங்க இன்னொரு டிக்கெட்டும் ப்ரொவைட் பண்றாங்க, போட்ல போய் சுத்தி பார்க்கறது. அது நீங்க தனியா டிக்கெட் எடுத்து வந்தீங்க அப்படின்னா உங்களை போட்ல சுத்தி காமிப்பாங்க. பட் நாங்க அதை எடுக்கல. இந்த மாதிரி நாங்க தனியா வாக் பண்ணியே உள்ள வந்து அழகா நாங்க சுத்தி பார்த்துட்டு அங்கேயே ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அந்த ரெஸ்டாரண்ட்ல தாய் ஃபுட்டு கிடைக்கும். உங்களுக்கு அவங்களுடைய ட்ரெடிஷ்னல் ஸ்டைலில் உட்காந்து சாப்பிடணும் அப்படின்னாலும் நீங்க அங்க உட்காந்து சாப்பிட்டுக்கலாம். பட்டாய ஃப்ளோட்டிங் மார்க்கெட்டுக்கு பக்கத்துல கொஞ்சம் தூரத்துல தான் ஹில் ட்ரைப் வில்லேஜ்னு ஒரு டூரிஸ்ட் பிளேஸ் இருக்கு. இது பேக்கேஜில் வராது. உங்களுக்கு ஓனா விசிட் பண்ண நினைச்சீங்க அப்படின்னாலும் நீங்க கிராப் புக் பண்ணி விசிட் பண்ணிக்கலாம். இதுவும் ஒரு சூப்பரான ஸ்பாட் இங்கே உங்களுக்கு எலிஃபென்ட் ரைடும் இருக்கும். தென் ஃபோட்டோ ஷூட் எடுக்கிறதுக்கும் அவ்வளோ அட்மாஸ்பியரான ஒரு பிளேஸாக இருக்கும். மெயினாக இந்த வில்லேஜ் பீப்புள்ஸில் வந்து அந்த லாங் நெக் ட்ரைப்னு சொல்லுவாங்க, கழுத்தில் வந்து ஸ்ப்ரிங் போட்டிருப்பாங்க. அந்த ட்ரைபிள் பீப்புளை நீங்கள் இங்கே பார்க்கலாம். அவங்க வந்து கடைகள் வச்சிருப்பாங்க. அவங்களோட ட்ரெடிஷ்னல் ட்ரெஸ்ஸில் ட்ரெடிஷ்னல் ஒர்க் பண்ணிட்டு இருப்பாங்க. ஒரு சிலர் பார்த்தீங்கன்னா துணி வந்து நெய்துட்டு இருப்பாங்க. இப்போ மிஷின் எல்லாம் வந்தாலும் அவங்க கையில் நெய்துட்டு இருப்பாங்க. அதை வந்து நீங்கள் பார்க்க முடியும். தென் பட்டாயிலே அண்டர் வாட்டர் ஃபிஷ் அக்வாரியம் மாதிரி ஒரு சில அக்வாரியம், மியூசியம்ஸ், நிறைய டெம்பிள்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமாக இருக்கு. உங்களுக்கு எவ்வளோ டைம் இருக்கோ அதை பொறுத்து நீங்கள் எல்லா பிளேசஸையும் விசிட் பண்ணலாம். பகலில் இந்த மாதிரி பிளேசஸ் எல்லாம் சுற்றி பார்த்து முடிச்சதுக்கு அப்புறம் ஈவினிங் டைம் உங்கள் ஹோட்டல் வந்து பட்டாயா பீச் நியர்பை இருக்கனால அப்படியே வாக் பண்ணி நீங்கள் பட்டாயா பீச் வந்து வந்துருங்க. பட்டாயா பீச் வந்தீங்க அப்படின்னா ஈவினிங் டைம் அவ்வளோ காமாக அவ்வளோ பீஸ்ஃபுல்லாக இருக்கும். அந்த டைம் பட்டாயா பீச்ல நீங்கள் கொஞ்ச நேரம் வைப் பண்ணி ரிலாக்ஸாக நீங்கள் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணலாம். அங்கேயே நிறைய போட்டு ஆக்டிவிட்டீஸ் எல்லாம் நடக்கிறதையும் நீங்கள் இந்த பீச்சில் உட்காந்தே பார்க்கலாம். தென் அந்த பட்டாயா பீச் பக்கத்துலேயே அந்த ரோட்டு சைடில் நிறைய ஸ்ட்ரீட் இருக்கும். எல்லா இடத்துலையும் பார்த்தீங்கன்னா நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து கடை போட்டிருப்பாங்க. நிறைய பேர் தள்ளு வண்டியில் கொண்டு வருவாங்க. மார்னிங் டைம் இந்த கடை எதுவும் பார்க்க முடியாது. ஈவினிங் ஒரு 5 மணிக்கு மேலே நீங்கள் வந்தீங்க அப்படின்னா தான் நிறைய ஸ்ட்ரீட் ஃபுட் கடைகளை பார்க்கலாம். நிறைய வெரைட்டி வெரைட்டியான ஃபுட் வச்சிருப்பாங்க. நாங்களும் நிறைய இடத்துல ஒரு சில ஃபுட் எல்லாமே ட்ரை பண்ணோம். ஒரு சில ஃபுட் வந்து எங்களுக்கு பிடிக்கல. அந்த கைமான்னு சொல்லி குச்சியில் குத்தி வச்சிருப்பாங்க உருண்டை உருண்டை, அதெல்லாமே அந்த அளவுக்கு எங்களுக்கு பிடிக்கல. மற்றபடி ஆம்லேட்ல எக் ஆம்லேட் எல்லாம் போட்டு கொடுத்தாங்க. அதெல்லாமே சூப்பராக இருந்துச்சு. இந்த மாதிரி நிறைய யூனிக்கான டிஷ்ஷஸ் நாங்கள் ட்ரை பண்ணியிருந்தோம். அதெல்லாம் ட்ரை பண்ணிட்டு அங்கே உள்ள டுக் டுக்கை நீங்கள் பிடிச்சி அப்படியே நீங்கள் வந்து வாக்கிங் ஸ்ட்ரீட்ல நீங்கள் இறங்குனீங்க அப்படின்னா அந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் வைபே வேற மாதிரி இருக்கும். மார்னிங் இந்த ரோடு எல்லாமே வண்டி போயிட்டு இருக்கும். பட் ஈவினிங் நைட் டைம் பார்த்தீங்கன்னா ரோடை க்ளோஸ் பண்ணிடுவாங்க. ஒன்லி நீங்க நடந்து மட்டும் தான் போக முடியும் இந்த ஸ்ட்ரீட்ல. பட்டாயால இந்த நைட் லைஃப்ல இந்த வாக்கிங் ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப ஃபேமஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த ஸ்ட்ரீட் நீங்க என்ட்ரி ஆகுறீங்க அப்படின்னா ரைட்டு லெஃப்ட்னு எக்கச்சக்கமான பப் இருக்கும். அந்த பப்புக்கு ஃப்ரண்ட்லயும் பார்த்தீங்கன்னா நிறைய வந்து கேர்ள்ஸ் நிற்பாங்க. நிறைய பேர் உங்களை ட்ரிங்க்ஸ் குடிக்க கூப்பிடுவாங்க. அவங்க கூட நீங்க அந்த பப்புக்கு போயிட்டு ட்ரிங்க்ஸ் நீங்க குடிக்கிற மாதிரி இருந்துச்சுன்னா அவங்களுடைய பில்லையை நீங்க தான் சேர்த்து பே பண்ற மாதிரி இருக்கும். இந்த ஸ்ட்ரீட்லயே நிறைய டான்ஸ் பாரும் இருக்கும். ஒரு சில பார்ல வந்து ஃப்ரீ என்ட்ரின்னு வச்சிருப்பாங்க, ஒரு சில பார்ல பெய்டு இருக்கும். ஃப்ரீ என்ட்ரின்னு சொல்ற பார்ல நீங்க உள்ளால போயிட்டு நீங்க ஜஸ்ட் கொஞ்ச நேரம் நின்றுட்டு நீங்க வெளியே வந்தாலும் எதுவும் சொல்ல மாட்டாங்க. தென் இதே ஸ்ட்ரீட்லேயே பாத்தீங்கன்னா நிறைய விதவிதமான ஸ்ட்ரீட் ஃபுட்டும் உங்களுக்கு மெயினா கிடைக்கும். நாங்க மெயினா நிறைய இடத்துல இருந்து ஸ்ட்ரீட் ஃபுட் வந்து ட்ரை பண்ணோம். மெயினா குரோக்கடைல் மீட் ட்ரை பண்ணியிருந்தோம். செம்ம டேஸ்டியா நல்ல சிக்கன் சாப்பிட்ற மாதிரி நல்லா இருந்துச்சு. தென் புழு பூச்சி இந்த மாதிரி வெரைட்டி வெரைட்டி வச்சிருப்பாங்க. ஒரு சில டிஷஸ் நாங்களும் ட்ரை பண்ணியிருந்தோம். தென் அங்கேயே அந்த ஸ்ட்ரீட்ல நைட் டைம் நிறைய ஆக்டிவிட்டிஸ் பண்ணுவாங்க. அதையும் நீங்க பார்த்து வந்து வைப் பண்ணலாம். மார்னிங் டைம் பட்டாயா பீச் இவ்வளோ பீஸ்ஃபுல்லா இருக்கிறத நீங்க பாக்குறீங்க. அதே இது ஈவினிங் டைம் இதுல வாக் பண்றதுக்கு ஒரு ஏரியா இருக்கும். இங்க வந்து எக்கச்சக்கமான டிரான்ஸ்ஜெண்டர்ஸ் நிப்பாங்க. அதனால ரொம்ப கேர்ஃபுல்லா இருந்துக்கோங்க. அந்த பக்கம் போறதை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிக்கோங்க. பட்டாயில இன்னும் கவர் பண்றதுக்கு எக்கச்சக்கமான பிளேசஸ் இருந்தாலும் மெயினான டூரிஸ்ட் பிளேசஸ் எல்லாமே உங்களுக்கு காமிச்சு கொடுத்துருப்பேன். தென் பட்டாயில பிரைவேட் கேப்ல நம்மளை பிக்கப் பண்ணி பேங்காக்ல ஹோட்டல் செக் இன் பண்ணிடுவாங்க. இங்கே 2 நைட் ஸ்டே கொடுத்துருவாங்க. மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் கொடுத்துருவாங்க. பேங்காக்ல ரொம்பவே ஃபேமஸ் ஆனது டின்னர் க்ரூஸ் அப்படின்னு சொல்லலாம். அந்த ஷிப்ல போயிட்டு நம்ம வந்து ஃபுட்டு சாப்பிட்ற மாதிரி.
இந்த டின்னர் க்ரூஸ் அல்லது சஃபாரி வேர்ல்டு இதுக்கு வந்து டிக்கெட் எடுத்து அவங்களே கொடுத்துருவாங்க. பிரைவேட் கேப் நம்மளா கூட்டிகிட்டு போயிட்டு கொண்டு விட்டுருவாங்க. இந்த பேக்கேஜில் வந்துடும். ஸோ பர்டிகுலராக நாங்கள் வந்து சஃபாரி வேர்ல்டு எடுக்கல, டின்னர் க்ரூஸ் எடுத்திருந்தோம். ஸோ நீங்கள் போகிறது மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக டின்னர் க்ரூஸை கொஞ்சம் ஸ்கிப் பண்ணிட்டு சஃபாரி வேர்ல்டு எடுத்துக்கோங்க. அது கொஞ்சம் சூப்பராக இருக்கும். இதை விட டின்னர் க்ரூஸ்னா ஒரு க்ரூஸ் ஷிப்ஸ் பார்த்தீங்கன்னா அங்கே நிறைய இருக்கும். அந்த ஷிப்பில் போய் நீங்கள் வந்து நைட் டைம் அப்படியே டான்ஸ் எல்லாம் பண்ணி வைப் பண்ணிட்டு அன்லிமிட்டட் ஃபுட்டு கொடுத்துருவாங்க. நீங்கள் சாப்பிட்டுட்டு வர மாதிரி இருக்கும். இந்த டின்னர் க்ரூஸ் போகிற ஸ்பாட் எங்கே இருக்குது அப்படின்னா பேங்காக்கில் ஐகான் சியாம்னு சொல்கிற ஒரு மால் இருக்குது. அந்த மாலுக்கு பேக் சைடு தான் இருக்குது. அதே மாதிரி இந்த ஐகான் சியாம்னு சொல்கிற மாலுக்கு உள்ளால எக்கச்சக்கமான ஷாப்ஸ் இருக்கும். மெயினாக ஃபுட் ஸ்பாட் நிறைய இருக்கும். வெரைட்டி வெரைட்டியாக ஃபுட்டு ட்ரை பண்ணணும் அப்படின்னாலும் நீங்கள் வந்து இங்கே ட்ரை பண்ணிக்கலாம். அதுக்கு பேக் சைடு தான் ரிவர் போகும். அந்த ரிவரில் தான் பார்த்தீங்கன்னா இந்த க்ரூஸ் ஷிப் எல்லாமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கும். இந்த ஸ்பாட்ல ஈவினிங் வாட்டர் ஷோ நடக்கும். அதுவும் பார்க்க செம யூனிக்காக இருக்கும். மிஸ் பண்ணிடாதுங்க. இதுக்கான டிக்கெட்ஸையும் பார்த்தீங்கன்னா இந்த பேக்கேஜில் இவங்க எடுத்து கொடுத்துருவாங்க. நீங்கள் ஓனா வந்தீங்க அப்படின்னாலும் இந்த ஐகான் சியாம்னு சொல்ற பில்டிங்க்கு உள்ளால தான் இவங்களோட டிக்கெட் கவுண்டர் இருக்கு. அங்கே போய் தான் நீங்கள் எடுக்கிற மாதிரி இருக்கும். அல்லது சஃபாரி வேர்ல்டு எடுத்தீங்க அப்படின்னாலும் அதுவும் ஒரு சூப்பரான ஸ்பாட்டு. அங்கே எலிஃபேண்ட் டான்ஸ் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஷோஸ் அங்கே நடக்கும். நாங்கள் பர்டிகுலர் அங்கே விசிட் பண்ணல. அங்கேயும் நீங்கள் வந்து ரொம்ப நேரம் ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி நிறைய ஆக்டிவிட்டிஸ் அங்கே நடக்கும். அதையும் நீங்கள் என்ஜாய் பண்ணிக்க முடியும். பேங்காக்ல இருக்கும்போது எங்கேயாச்சும் நீங்கள் ஓனாக போகணும்னு நினச்சிங்க அப்படின்னாலும் நீங்கள் கிராப் ஆப் புக் பண்ணி போயிடலாம். அப்படி இல்லைன்னா மெயினாக டிரான்ஸ்போர்ட்டுக்கு அங்கே வந்து மெட்ரோ இருக்கு. நார்மலாக சென்னையில் எப்படி நீங்கள் மெட்ரோ யூஸ் பண்ணுவீங்களோ அதே மாதிரி தான் மெட்ரோ மேப்பை டவுன்லோட் பண்ணிட்டு எந்த ஸ்பாட்டில் இருக்கீங்களோ அங்கே நீங்கள் வந்து ஒவ்வொரு பிளேசஸாக நீங்கள் வந்து விசிட் பண்ணலாம். மெயினாக பேங்காக்ல சிட்டி டூர்னு சொல்லிட்டு ஒரு எலிஃபென்ட் பஸ் இருக்கு. அந்த பஸ்ல நாங்கள் பர்டிகுலராக போயிருந்தோம். இந்த elephant bus morning 9 o'clock start ஆகும். நீங்கள் மார்னிங்கே வந்து நீங்கள் ஃபர்ஸ்ட் பஸ்ஸை பிடிச்சிங்க அப்படின்னா ஈவினிங் வரைக்கும் உங்களுக்கு ஈஸியாக சுற்றி பார்க்கறதுக்கு வாய்ப்பாக இருக்கும். எங்கேருந்து பிக்கப் பாயிண்ட் ஸ்டார்ட் ஆகுது அப்படின்னா சியாம் பேரகன் அப்படின்னு சொல்ற பிளேஸ்ல இருந்து தான் ஸ்டார்ட் ஆகுது. அங்கே போயிட்டு நீங்கள் டேரெக்டாக கூட டிக்கெட் எடுத்துக்கலாம். நீங்கள் மெட்ரோல வந்தீங்கன்னா சியாம் பேரகன்ல இறங்குற மாதிரி இருக்கும். அதுக்கு பக்கத்துல தான் இந்த ஸ்டாப்பிங்கே இருக்கு. நீங்க ஈஸியாக ஆக்சஸ் பண்ணிக்க முடியும். இவங்க டிக்கெட் எப்படி கொடுக்குறாங்கன்னா 24 ஹவர்ஸ் கொடுக்குறாங்க. இதோட டிக்கெட் கொஞ்சம் எக்ஸ்பென்ஸாக இருந்தாலும் ஒரு 15 ஸ்டாப்பிங் இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கெல்லாம் நிப்பாட்டுவாங்க. உங்களுக்கு என்னென்ன ஸ்டாப்பிங்ல இறங்கி சுற்றி பார்க்க நினைக்கிறீங்களோ அந்த ஸ்டாப்பிங்ல இறங்கி சுற்றி பார்த்தீங்க அப்படின்னா எவரி 45 மினிட்ஸ்க்கு அடுத்த பஸ் வரும். அந்த ஸ்டாப்பிங்ல அதை நீங்கள் லைவாகவும் ட்ராக் பண்ணிக்கலாம். அடுத்த பஸ்ல இந்த டிக்கெட்டை காட்டி நீங்கள் ஏறி அடுத்த ஸ்பாட்ல நீங்கள் இறங்கிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பேங்காக் சிட்டியை வந்து ஈஸியாக சுற்றி பார்க்குற ஆப்ஷன்ஸ் இங்கே இருக்கு. மெட்ரோ அப்படின்னாலும் ஈஸியாக நீங்கள் சுற்றி பார்க்கலாம், எந்த இஷ்யூ இல்லை. அதே மாதிரி கேரளால போட்ல போய் நீங்கள் வந்து தீவெல்லாம் சுற்றி பார்க்குற மாதிரி இருக்கும். இங்கேயும் பார்த்தீங்கன்னா போட்ல போகிற டிரான்ஸ்போர்ட் இருக்கும். கவர்மெண்ட் போட்டு, டூரிஸ்ட் போட் எல்லாமே இருக்கு. அதுக்கும் அங்கே போட் ஜெட்டி தனித்தனியாக இருக்கும். அங்கே போயிட்டு நீங்கள் டிக்கெட் எடுத்துட்டு போட்ல போய் கூட இன்னொரு ஸ்பாட்ல இறங்கி கூட நீங்கள் சுற்றி பார்க்க முடியும். பட்டாயாவுக்கு நைட் டைம் வாக்கிங் ஸ்ட்ரீட் எவ்வளோ ஸ்பெஷலோ அதே மாதிரி பேங்காக்கு கௌசங் ரோடுன்னு சொல்ற ஒரு ஸ்ட்ரீட் வந்து ரொம்ப ஸ்பெஷல். இங்க நீங்க நைட் டைம் வந்தீங்க அப்படின்னா செம்மையா வைப் பண்ணிட்டு இருப்பாங்க. பட்டாயா வாக்கிங் ஸ்ட்ரீட்டை விட இந்த கௌசங் ரோடு அவ்வளோ ரஷ்ஷாக இருக்கும். இங்க எல்லாருமே பார்த்தீங்கன்னா ரோட்ல தான் டான்ஸ் பண்ணிட்டு இருப்பாங்க, வைப் பண்ணிட்டு இருப்பாங்க. அந்த அளவுக்கு ரஷ்ஷான ஒரு ஏரியா. இந்த டான்ஸ் பார்ல நீங்களும் ஜாயின் என்ஜாய் பண்ற மாதிரி இருந்தா அங்க போயிட்டு நீங்க ஏதாவது மெனுல இருக்கும், அதை நீங்க ஆர்டர் பண்ணி அந்த டேபிளில் இருந்து நீங்கள் வந்து டான்ஸ் பண்ணிக்க முடியும். ஸோ நாங்கள் போகும்போது அந்த மாதிரி தான் அங்கே ஃபாரினர்ஸ் எல்லாருமே வேற லெவலில் வைப் பண்ணிட்டு இருந்தாங்க. இதே ஸ்ட்ரீட்லேயே உங்களுக்கு வெரைட்டி வெரைட்டியான ஃபுட்டும் கிடைக்கும். தென் இதே ஸ்ட்ரீட் மாதிரி பேங்காக்ல இன்னொரு ஸ்ட்ரீட் இருக்கு, நானா பிளாசான்னு சொல்லிட்டு ஒரு ஸ்ட்ரீட் இருக்கு. இது வந்து அந்த அளவுக்கு கவுசங் ரோடு மாதிரி இல்லை அப்படின்னாலும் ஒரு சில பப் இந்த மாதிரி இருக்கும். பட் கவுசங் ரோட்ல தான் நைட் டைம் செம வைபா இருப்பாங்க. தென் பேங்காக்கை பொறுத்த வரைக்கும் ஒரு ஷாப்பிங் ஏரியா அப்படின்னு சொல்லலாம். நிறைய மால்ஸ் இருக்கு, அதுக்குள்ளால நிறைய ஷாப்ஸ் இருக்கு. நீங்க ஏதாவது வாங்கணும் அப்படின்னா வாங்கிக்கலாம். அப்படி இல்லைன்னா நிறைய தெரு இருக்கும். அதுலேயே பார்த்தீங்கன்னா ஈவினிங் டைம் மார்க்கெட்ஸ் எக்கச்சக்கமாக கடை ஓப்பன் பண்ணிடுவாங்க. ட்ரெஸ் ஷாப்பு, கேட்ஜெட் இந்த மாதிரி எக்கச்சக்கமான ஷாப்ஸ் வச்சிருப்பாங்க. உங்களுக்கு ஏதாவது திங்ஸ் வாங்கணும் அப்படின்னாலும் வாங்கிக்கலாம். குவாலிட்டி வைஸும் பார்த்தீங்கன்னா நிறைய ப்ராடக்ட்ஸ் நம்ம ஊர்ல கிடைக்கிறத விட சூப்பர் குவாலிட்டியாக கிடைக்குது, பட்ஜெட் ஃப்ரெண்ட்லியா. மெயினாக தாய்லாந்தை பொறுத்த வரைக்கும் அரசராட்சி தான் நடந்துட்டு இருக்கு. பேங்காக்ல நிறைய புத்திஸ்ட் டெம்பிள் இருக்கு. நீங்க வந்து நிறைய பிளேசஸ்க்கு விசிட் பண்ணலாம். அதுக்கு உங்களுக்கு அடிஷ்னலாக இன்னும் நிறைய நாள் நீங்க ஸ்பெண்ட் பண்ற மாதிரி இருக்கும். எங்களுக்கு டைம் இல்லாததுனால எல்லா பிளேஸுக்கும் போக முடியல. ஒவ்வொரு டெம்பிளோட ஆர்கிடெக்சர், ஒவ்வொரு டிசைனும் பார்த்தீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். ஃபோட்டோ ஷூட்டுக்கெல்லாம் வேற லெவலாக இருக்கும். மஸ்ட் விசிட் பண்ண வேண்டிய பிளேசஸ் அப்படின்னு சொல்லலாம். இந்த வீடியோவில் பேங்காக் பட்டாயாவை நான் ஓரளவுக்கு உங்களுக்கு சுற்றி காமிச்சிருப்பேன், எப்படியெல்லாம் போகணும் இந்த மாதிரி எல்லாமே காமிச்சிருப்பேன். ஸோ நீங்கள் தனியாக வந்தீங்க அப்படின்னா ஒவ்வொரு இடத்துக்கும் போகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். அதை பிடிச்சி இதை பிடிச்சி இந்த மாதிரி எல்லாம் போகிறதுக்கு டைம் ஆகும். இல்லை நீங்கள் பேக்கேஜில் வந்தீங்க அப்படின்னா எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக முடிஞ்சிடும் டக்கு டக்குன்னு. பேச்சுலர்ஸ் அதிகமாக லைக் பண்ணுறது பேங்காக் பட்டாயா தான். ஃபேமிலியாக கப்புள்ஸாக வரவங்க அதிகமாக லைக் பண்ணுறது பேங்காக், புக்கட், கிராபி. ஸோ இந்த மாதிரி பிளேஸில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நிறைய ஐஸ்லாண்ட் இருக்குது, தனி தீவு இருக்குது. பட்டாயால கோரல் ஐஸ்லாண்ட் இருந்தாலும் புக்கட் கிராபியில் இன்னும் நிறையவே இருக்குது அப்படின்னு சொல்லலாம். இப்போ உங்க எல்லாருக்கும் ஒரு டவுட் இருக்கும், இந்தியாவில நம்ம தாய்லாந்து வரோம் அப்படின்னா எவ்வளோ பட்ஜெட் செலவாகும் அப்படின்னு. இப்போ நீங்கள் பேக்கேஜ் மூலமாக வரீங்க அப்படின்னா 4 night 5 days package அப்படின்னா 20,000 வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நீங்கள் தங்குற ஹோட்டல், மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட், அதுக்கப்புறம் நான் சொன்ன எல்லா டிக்கெட்ஸ், என்ட்ரி டிக்கெட்ஸ், சுற்றி பார்க்குற பிரைவேட் கேப் எல்லாமே வந்துடும். நீங்கள் ஓனாக வந்தீங்கன்னா எல்லாமே நீங்கள் தனித்தனியாக வந்து பே பண்ணி போகிற மாதிரி இருக்கும். பேக்கேஜ் மூலமாக வரவங்களுக்கு இன்க்ளூட் ஆகாதது ஃப்ளைட் டிக்கெட்டும் வீசாவும் மட்டும்தான். வீசா வந்து ஃபிக்ஸ்டு ரேட் தான், 2200 பாட்டு நம்ம ஒரு காசுக்கு ஒரு 5000 வரும். ஃப்ளைட் டிக்கெட் மட்டும் கொஞ்சம் அப் அண்ட் டவுன் மாறிக்கிட்டே இருக்கும். நீங்கள் அது மட்டும் ப்ரைஸ் பார்த்துக்கோங்க. ஆவரேஜாக நான் சொன்ன மாதிரி ஒரு 25,000 வரும். ஒரு ஆளுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 50லேருந்து ஒரு 60,000 இருந்துச்சு அப்படின்னா மொத்தமாக நீங்கள் வந்து ஈஸியாக தாய்லாந்தை சுற்றி பார்த்துட்டு போக முடியும். ஏதாவது பர்ச்சேஸ் பண்ணுறீங்க, எக்ஸ்ட்ரா நீங்கள் செலவு பண்ணுறீங்க அப்படின்னா உங்களுக்கு அது இன்னும் எக்ஸ்ட்ரா தான் ஆகும் அமௌண்ட்டு. இதே இது நீங்கள் 2 பேர் 3 பேர் எல்லாம் வாரீங்க அப்படின்னா கவுண்ட் கூட கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் பட்ஜெட் குறையும். ஏன்னா நிறைய இதில் பார்த்தீங்கன்னா நீங்கள் ஷேர் பண்ணி போகிற மாதிரி இருக்கும். இந்த வீடியோவில் உங்களுக்கு நிறைய இன்ஃபர்மேஷன் கொடுத்துருப்பேன். ஸோ நான் ட்ராவல் பண்ண ட்ராவல் பார்ட்னரோட டீட்டெயில்ஸும் பார்த்தீங்கன்னா வீடியோ டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருப்பேன், கான்டாக்ட் பண்ணிக்கோங்க நீங்கள் தாய்லாந்து போகிற பிளான்ல இருந்துச்சு அப்படின்னா. அவ்வளோதான். இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணிக்கோங்க. தாய்லாந்து போகிற நினைக்கிற உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு மறக்காம இந்த வீடியோ ஷேர் பண்ணிக்கோங்க. நீங்கள் இன்னும் நம்ம mr ajin பேஜுக்கு Follow பண்ணலைன்னா Follow பண்ணிக்கோங்க. மீண்டும் ஒரு சூப்பரான வீடியோ சந்திப்போம். Until then, bye from Mr. Ajin. Bye bye.